அனைவருக்கும் எழுத்து ஊடக காட்சி உள்ள சங்க கூட்டமைப்பின் சார்பாக பார்க்கவன் உரிமை மீட்பு மாநாடு கலந்தாய்வு கூட்டம். இதில் வந்து ஒரு 7 சங்கங்கள் வந்து ஒரு கூட்டமைப்பாக ஏற்படுத்தியிருக்கோம். அதில் அகில பாரத பார்க்கவுள்ள சங்கம், பார்க்கவன் பாதுகாப்பு சங்கம், பார்க்கவன் சோழ பேரவை, தமிழ் குடிகள் மக்கள் கட்சி மூப்பனார் பிரிவு, மாவீரன் ரூச பேரவை, தென்னாட்டு பார்க்க உள்ள சங்கம், தமிழ்நாடு பார்க்க உள்ள பேரவை, இந்த 7 அமைப்புகள் சேர்ந்து பார்க்க உள்ள கூட்டமைப்புன்னு ஏற்படுத்தி இந்த நிகழ்வை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். வந்திருக்கிற பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் அனைவரின் வாயிலாக நாங்கள் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கான கோரிக்கைகளையும் எங்களுடைய சமகால நிகழ்வுகளையும் உங்கள் மூலமாக அரசுக்கும் பொதுமக்களுக்கும் தெரியப்படுத்தும் விதமாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்க்க உள்ள மக்கள்ங்கிறது பார்க்க உள்ள நத்தமன் உடையார், பார்க்க உள்ள மலையமான் உடையார், பார்க்க உள்ள சொத்தியமான் உடையார், பார்க்க உள்ள மூப்பனார், பார்க்க உள்ள நயினார் அடங்கிய ஒரு பிரிவுங்க. இதில் வந்து 80 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட ஒரு மிகப்பெரிய இந்த தமிழ்நாட்டோட மக்கள் பூர்வ குடிகள் நாங்கள். அதாவது பூர்வ குடிகள்னு நம்ம தமிழ்நாட்டில் எடுத்தோம்னா ஆதி குடிகள் நாங்கள் தான். எல்லாருமே சொல்கிறாங்க நாங்கள் ஆதிக்குடி, நாங்கள் தான் ஆதிக்குடின்னு. உண்மையான ஆதிக்குடி வந்து பார்க்க உள்ள மக்கள் தான். 80 லட்சம் மக்கள் தொகை கொண்ட இந்த மக்களோட கோரிக்கைகளையோ எதையுமோ அரசோ யாருமே செவி சாய்க்காம இதை வந்து வெளியுலகுக்கே சொல்லாமல் அப்படியே கிடப்பில் போட்டு நாங்கள் எங்கள் உழைப்பின் மூலமாக எங்களோட புத்திசாலித்தனம் மூலமாக மட்டுமே முன்னேறிக்கிறதுக்குமே ஒழிய எந்த அரசாங்கமும் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணல. அதற்காக அரசுக்கிட்ட நாங்கள் ஒரு 7-8 கோரிக்கைகளுக்கு மேலே வைக்கிறோம். அதில் முதல் கோரிக்கையாக வந்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் 10 சட்டமன்ற உறுப்பினரும் 2 அமைச்சர்களும் தருவதாக வாக்குறுதி தேர்தல் அறிக்கையிலேயே வாக்குறுதி அளிக்கிற கட்சிக்கு மட்டும்தான் 80 லட்சம் மக்கள் தொகை கொண்ட பார்க்க உள்ள மக்களோட வாக்கு வந்து கிடைக்குங்கிறத இந்த நேரத்தில் உறுதிபட தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா எங்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதி வாரியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதிங்கிறது இல்லைன்னு நம்ம சொன்னாலும் சாதிங்கிற கட்டமைப்பில் தான் நம்ம பின்னி பிணைஞ்சு இந்த தமிழ்நாடு கிடக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சட்டசபையில் அமைச்சரவையில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அவங்க வந்து அதிகப்படியான அமைச்சர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து மக்கள் தொகையில் 1% 2% தான். அதிகப்படியான மக்கள் தொகை கொண்டவங்க அமைச்சரவையில் எந்தவித பிரதிநிதித்துவம் இல்லாமல் இன்னும் நாங்கள் அடிமைப்பட்டு கிடக்கிற சூழல் இருக்குது. இந்த அரசாங்கத்துக்கு வந்து விவசாயம் சார்ந்து, தொழில் சார்ந்து, கல்வி சார்ந்து, அனைத்து துறைகள் சார்ந்து நாங்கள் வந்து விஞ்ஞானம் முதற்கொண்டு நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல முடியும். ஏன்னா சமுதாயம் சார்ந்து ஒரு விஞ்ஞானியை நாங்கள் அடையாளப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காண்டி சொல்லலை. இன்னைக்கு வந்து நம்ம ஏரோஸ்பேஸ் அந்த ஒரு இதில் கூட எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து தன்முனைப்பில் ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து இன்னைக்கு வந்து ஒரு ராக்கெட் விட விஞ்ஞானி அளவுக்கு உயர்ந்திருக்கிற மிகப்பெரிய சமுதாயத்துக்கு எந்தவித அங்கீகாரமும் கொடுக்காத இந்த தமிழ்நாடு அரசு வந்து இந்த வரும் சட்டமன்ற தேர்தலில் 10 சட்டமன்ற உறுப்பினர் 2 அமைச்சர்கள் கொடுக்குற கட்சிக்கு தான் எங்களோட வாக்கு கிடைக்கும்னு இந்த நேரத்தில் உறுதிபட தெரிவிச்சுக்கிறேன். அது மாதிரி சாதிய வன்கொடுமைங்கிறது வந்து எல்லாருக்குமே பொதுவானதான். மனிதனுக்கு மனிதன் வந்து ஏற்றத்தாழ்வு இல்லைங்கிறது உண்மைதான்.
ஆ.
ஆனால் அம்பேத்கர் அதான் சொல்லியிருக்காரு.
இல்லை சார், அந்த பாக்ஸு தனியாக அனுப்பியிருக்கேன் பார்த்தீங்களா?
ஆனால் ஒரு பிரிவினர் வந்து பிசிஆர் கேஸை வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்து மேலே திணிச்சு, வலுக்கட்டாயமாக திணிச்சு, காவல்துறை வந்து எந்த கேள்வி ஏற்பாடும் இல்லாமல் அவங்க மேலே பிசிஆர் கேஸ் போட்டு ஒரு நடுத்தர வயதாக இருந்தால் அவங்களோட வேலை வாய்ப்பு பறி போகுது.
அதுக்கு செட் பண்ணி போடுங்க. பாக்ஸை அடித்து ஒட்டி செக் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஆ, ஆமாம்.
வேலைக்கு போகிறவங்க பையன் படிக்கிற பையங்களாங்கன்னா அவங்க கல்வி இது போகுது, வெளிநாடுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் பிசிஆர் கேஸ் போடுறதுனால இந்த இடையூறுகள்லாம் ஏற்படுது.
இன்னொன்று அனுப்பியிருக்கேன் பாருங்கள். எப்படி செட் பண்ணணும்னு அனுப்பியிருக்கேன் பாருங்கள்.
அதை வந்து அரசாங்கம் வந்து என்ன செய்யணும்னா இதுக்குன்னு ஒரு கமிட்டி ஏற்படுத்தி இதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை உருவாக்கி பிசிஆர் சட்டத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்லணும்.
அது நேராக வச்சுக்கோங்க. ஒரு பாக்ஸ், அவ்வளோதான்.
நாங்கள் வேண்டாம்னு சொல்ல, நானா உண்மையான இதுன்னா இந்தியாவில் உள்ள 140 கோடி மக்கள் தொகையில், தமிழ்நாட்டில் இருக்க 8.5 கோடி மக்கள் தொகையில் எல்லாரும் ஒன்றுனா சாதிங்கிறதுக்கு வேலையே இல்லை.
அதை செட் பண்ணுங்க. சும்மா அடித்து போட சொல்லுங்க.
அப்போ சாதிய வன்கொடுமைங்கிறது எப்படி வரும்? அந்த இதை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அந்த பிசிஆர் கேஸை வந்து மறுபரிசீலனை பண்ணி இது வரைக்கும் போட்டிருக்க பிசிஆர் கேஸுகளை அனைத்தையும் வாபஸ் வாங்கி அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். மூன்றாவது வந்துங்க, இப்போ ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி ஊடக நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் தெரியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இங்கே வந்து மாமன்னர் ராசராச சோழனையும் ராசேந்திர சோழனையும் ஏதோ ஒரு தீவிரவாத இயக்கத்தோட தலைவர் மாதிரி, இந்த தமிழ் கூறு நல்லழகத்துக்கு எதிரான ஒரு மாதிரியும் ஜாதிய வன்கொடுமைகளை அவர் தான் உருவாக்குனவர் மாதிரி பேசினதை இந்த தமிழ் சமூகம் வந்து உண்மையான தமிழ் சமூகம், அது எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலை இல்லை, அவங்க உண்மையாக கண்டிக்கணும். அவர் வந்து அவர் தேர்தல் நேரத்தில் ஏதோ ஒரு போகிற போக்கில் அவர் சொல்லிட்டு போறார். அவங்க சார்ந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தலைவர் அப்படி பேசிட்டு இருக்க முடியுமா? சென்னையில் ஹைகோர்ட்டில் நடந்த ஒரு சின்ன சாதாரண விஷயம் எந்த அளவுக்கு பூதாகரமாச்சுன்னு அவங்களுக்கு தெரியும்.
வாங்க, வாங்க.
அப்படிப்பட்ட ஒரு நிலையில இப்போ இவர் மாமன்னர் ராசராச சோழன் மறைந்து 1000 ஆண்டுகளுக்கு மேலான பிறகு அவரை பற்றியான சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
அந்த சைடு மினி ஹால், இந்த சைடு மினி ஹால் இருக்குதானே?
அரசியலில் நீங்கள் முன்னேறதுக்கு 1000 வழிகள் இருக்கு. நாங்கள் என்ன செய்வோம், என்ன செஞ்சு மக்களுக்கு சேவை செய்வோம்னு சொல்றதை விட்டுட்டு அடுத்த சமுதாயத்தை தலைவர்களையும் மாமன்னர்களையும் இழிவுபடுத்துகிற வேலையை செய்கிற திருமாவளவன் அவர்களோட செயலை நாங்கள் அகில பாரத பார்க்கவுல சங்கமும் எங்களுடைய பார்க்கவுல சங்க கூட்டமைப்பும் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை வந்து தமிழ்நாடு அரசாங்கமும் சரி, மாண்புமை நீதிமன்றமும் சரி, தானே முன் வந்து வழக்கு எடுத்து அவர் மேலே இந்த பிசிஆர் கேஸுங்கிறது வந்துங்க அவர் மேலே தொடுக்கணும். ஏன்னா இந்த சாதிய வன்கொடுமை என்னத்துக்கு இப்போ பிராமணர்கள் வந்து அந்த காலத்தில் பெரிய அளவில் இருந்தாங்க, ரைட்டு. இன்னைக்கு பிராமணர்கள் நிலைமை என்ன? அவங்கள வச்சு அவங்கள சொல்கிறதா சொல்லி மற்ற சமுதாயத்தில் இழிவுபடுத்துகிற வேலையை சகோதரர் திருமாவளவன் வந்து உடனடியாக நிறுத்தணும். இந்த செயலுக்காக பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். ஊடக நண்பர்கள் அனைவரையும் வரவழைச்சு மன்னிப்பு கேட்கணும். அதே நேரத்தில் மாண்புமை நீதிமன்றங்கள் தானே முன் வந்து இந்த வழக்கு தொடுத்து அவர் மேலே இந்த அவரோட எம்பி போஸ்டையே ரத்து செய்கிற அளவுக்கு அவருக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். விசிகாங்கிறது வந்துங்க ஒரு கட்சி, அவ்வளோதான். அவங்க வந்து ஏதோ தமிழ்நாட்டோட ஏகபோக உரிமையை அவங்களே எடுத்துக்கிட்ட மாதிரி, அவங்க தான் இந்த தமிழ்நாட்டோட தலைவிதியை நிர்மாணிக்கிற மாதிரி அந்த செய்கிறத வந்து அனைத்து அரசியல் கட்சிகளும் பொதுமக்களும்னு கண்டிக்கணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். மத்திய மாநில அரசுகள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அதுக்கு ஏற்ப தொகுதியில் ஒதுக்கணும். நான் குறிப்பாக சொல்லப்போனால் வட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா எங்கள் சமுதாயம் பார்க்க உள்ள சமுதாயம் பெரும்பான்மையாக இருக்கிற இடங்கள்ல நத்தமான் உடையார், மலவயமான் உடையார், அந்த பெரும்பான்மையாக கன்னிமான் உடையார் பெரும்பான்மையாக இருக்கிற பகுதிகளை பூரா தனி தொகுதிகளாக அரசும் தேர்தல் கமிஷனும் ஒதுக்கியிருக்கு. அதை கண்டறிஞ்சு அதை வந்து பொது தொகுதியாக மாற்றணும். ஏன் பொது தொகுதியில் நில்லுங்களேன், எல்லாருக்கும் மக்களுக்குமான ஒரு நீங்கள் என்ன பொது தொகுதியில் நில்லுங்க. அதை வந்து நாங்கள் வந்து அரசுக்கிட்டையும் தேர்தல் கமிஷன்ட்டையும் நாங்கள் கேட்டுக்கிறோம். மத்திய அரசாங்கம் இதை வந்து பரிசீலனை பண்ணி இதை சரி பண்ணணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். கல்வி வேலைவாய்ப்பில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பிற்படுத்தப்பட்டோருக்குன்னு ஒரு ஒதுக்கீடு இருக்குது. ஆனால் பார்க்க உள்ள சமுதாயம்.